வணக்கம். Tamil astro life channel பார்வையாளர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புத்தாண்டு ராசி பலன்கள். நீங்கள் எந்த ராசி, எந்த நட்சத்திரம், எந்த வயசில் இருக்கிறீங்க, அந்த வயசுக்கு என்ன தசை நடக்குது, அதாவது பதினாறு வயசுலேருந்து தொண்ணூத்தஞ்சு வயசு வரைக்கும் உங்களுக்கு என்ன தசாபுத்தி நடக்குதோ அந்த தசாபுத்தி நடக்கக்கூடிய கிரகத்துக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் கோச்சார கிரகங்கள் என்ன மாதிரியான பலன்களை கொடுக்கும், பனிரெண்டு ராசிகளில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு வயதினருக்கும் தனித்தனி தசாபுத்தி பலன்களாக கணித்திருக்கிறேன். உங்களுக்கு என்ன தசாபுத்தி நடக்குது அப்படிங்கிறத எனக்கு கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். துளாராசி சுக்கரதசை. இந்த துளாராசியில் சுக்கரதசை எப்படி இருக்கும், எந்த வயசுக்கு வரும் இந்த சுக்கரதசை அப்படிங்கிறது? ஏன்னா மூணு நட்சத்திரக்காரர்கள் இருக்கிறீங்க. இந்த மூன்று நட்சத்திரமும் பார்த்தீங்கன்னாக்கா சித்திரை நட்சத்திரம், சுவாதி நட்சத்திரம், விசாக நட்சத்திரம். இது எந்த வயது காலகட்டத்தில் வரும் அப்படின்னா, சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு வயசான காலகட்டத்தில் ஒரு எண்பது வயசுலேருந்து கிட்டத்தட்ட இருபது வருடங்கள் சுக்கரதசை. சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு தசாபுத்தி இருப்பை பொறுத்து இப்போ பதினெட்டு வருடங்கள் ராகு தசை ஆரம்பிக்குது அப்படின்னாக்கா, ஒரு சில பேருக்கு வந்து முதல் பாதத்தில் இருந்தீங்கன்னாக்கா பதினாறு வருடங்கள் தசாபுத்தி இருப்புகள் இருக்கலாம். பதினாறு வயசுக்கு பிறகு பதினாறு வருடங்கள் குரு தசை, பதினாறு ப்ளஸ் பதினாறு முப்பத்தி ரெண்டு, முப்பத்தி ரெண்டு வயசு வரைக்கும் குரு தசை வந்துடும். அதன் பிறகு ஐம்பத்தி ஒரு வயசு வரைக்கும் சனி தசை வரும். ஐம்பத்தி ஒரு வயசுக்கு பிறகு அறுபத்தி எட்டு வயசு வரைக்கும் புதன் மகாதசை வரும். அறுபத்தி எட்டுலேருந்து எழுபத்தி அஞ்சு வயசு வரைக்கும் கேது மகாதசை, எழுபத்தஞ்சிலேருந்து இருபது வருடங்கள் இந்த சுக்கிர மகாதசை. அதாவது சுவாதி நட்சத்திரம் நாலாம் பாதத்தில் இருக்கிறவங்களுக்கு சென்டர் பகுதி இப்போ பத்து வருடங்கள் தசா புத்தி இருப்புக்கள் இருக்குன்னு வச்சிங்களேன். பத்து ப்ளஸ் வந்து பதினாறு குரு தசை இருபத்தி ஆறு, நாற்பத்தி அஞ்சு வரைக்கும் சனி தசை, அறுபத்தி ரெண்டு வரைக்கும் புதன் தசை, அறுபத்தி ஒம்பது எழுபது வரைக்கும் உங்களுக்கு கேது தசை. இப்போ எழுபது வயசுலேருந்து தொண்ணூறு வயசு வரைக்கும் இந்த சுக்கிர தசை வரும். இது வயதான காலகட்டத்தில் கிட்டத்தட்ட வர்றது. சுவாதி நட்சத்திரம் நாலாம் பாதத்தில் இருக்கிறவங்களுக்கும் விசாக நட்சத்திரம் மூன்று பாதத்தில் இருக்கிறவங்களுக்கு இந்த வீடியோ பொருந்தி வரும். ஏன்னா சுவாதி நட்சத்திரம் நாலாம் பாதத்தில் இருக்கிறவங்களுக்கு ரெண்டு வருடம் தசாபுத்தி இருப்புக்கள் எடுத்துட்டா கூட ரெண்டு ப்ளஸ் பதினாறு பதினெட்டு குரு தசை, பதினெட்டு ப்ளஸ் ஒரு பத்தொம்போதுனா முப்பத்தி ஏழு சனி தசை, முப்பத்தி ஏழு ஐம்பத்தி நாலு வரைக்கும் புதன் தசை பதினேழு வருடங்கள், ஐம்பத்தி நாலுக்கு பிறகு அறுபத்தி ஓரு வயசு வரைக்கும் உங்களுக்கு கேது தசை வரும். அப்போ அறுபது வயசுலேருந்து எடுத்துக்கலாம் நீங்கள். அறுபது வயசுலேருந்து எண்பது வயசு வரைக்கும் இந்த சுக்கிர மகாதசை அப்படிங்கிறது வரும். சுவாதி நட்சத்திரம் நாலாம் பாதத்தில் இருக்கிறவங்களுக்கு ஒரு வருஷம் முன்ன பின்ன வரலாம். விசாக நட்சத்திரம் இப்போ முதல் பாதத்தில் இருக்கிறீங்க, இப்போ பதினாலு வருடங்கள் தசாபுத்தி இருப்புக்கள் இருக்குனாக்கா பதினாலு ப்ளஸ் ஒரு பத்தொம்போதுனா முப்பத்தி மூணு, முப்பத்தி மூணு வயசு வரைக்கும் சனி தசை வந்துடும். முப்பத்தி மூணு வயசுக்கு பிறகு ஐம்பது வயசு வரைக்கும் பதினேழு வருடங்கள் புதன் தசை வரும். ஐம்பதுலேருந்து ஐம்பத்தி ஏழு வயசு வரைக்கும் தான் இந்த கேது தசை வரும். அப்போ ஐம்பத்தி ஏழு வயசுலேருந்து உங்களுக்கு எழுபத்தி ஏழு வயசு வரைக்கும் இருபது வருடங்கள் சுக்கிர தசை. இது வந்து விசாக நட்சத்திரம் முதல் பாதத்தில் இருக்கிறவங்களுக்கு. இப்போ மூணாம் பாதத்தில் இருக்கிறீங்க, ஒரு அஞ்சு வருடங்கள் தசா புத்தி இருப்புக்கள் எடுத்துக்கலாம். அஞ்சு ப்ளஸ் வந்து பத்தொம்போது அப்படின்னாக்கா இருபத்தி நாலு, இருபத்தி நாலு வயசுலேருந்து பதினேழு வருடங்கள், அப்போ நாற்பத்தி ஒரு வயசு வரைக்கும் புதன் தசை வந்துடும். நாற்பத்தி ஒன்று ப்ளஸ் வந்து ஏழு கேது தசை நாற்பத்தெட்டு. அப்போ நாற்பத்தெட்டு வயசுலேருந்து அறுபத்தெட்டு வயசு வரைக்கும் இந்த சுக்கிர மகாதசை அப்படிங்கிறது வரும். இது வந்து விசாக நட்சத்திரக்காரர்களுக்கு முழுமையாக பொருந்தி வரும். அதாவது நாற்பத்தெட்டு வயசுலேருந்து அறுபத்தெட்டு வயசு வரைக்கும் என்னோட கணக்குப்படி வருது. இந்த சுக்கிரதசை வயசான காலகட்டத்தில் வருது. ஒரு சில பேர் வந்து வேலை செஞ்சுட்டு இருப்பாங்க. இப்போ இந்த சுக்கிரதசையை இத்தனை வயசு காலகட்டத்தில் வர்றதை சொல்லி முடிக்கிறதுக்கே மூணு நாலு நிமிஷம் ஆகி போச்சு. இந்த சுக்கிரதசை இது என்ன மாதிரியான பலன்களை கொடுக்கும்? ஏன்னா அஷ்டமாதிபதி தசையும் கூட, ராசிக்கு எட்டாம் அதிபதியும் தசையும் கூட, இது ராசியாதிபதி தசையும் கூட. உங்களுக்கு நன்மை செய்யுமா தீமை செய்யுமா? நன்மை தான் செய்யும். இந்த காலகட்டத்தில் வர தசை அப்படிங்கிறது பெருசாக உங்களுக்கு கெடுபலன்களை கொடுக்காது. ஒரு சில பேருக்கு வந்து ஆறாம் இடத்தோட சம்மந்தப்பட்டிருக்கும். சனியோட வீட்டில் இருக்கலாம், இல்லைனாக்கா குருவுடைய வீட்டில் இருக்கலாம். இப்போ ஆறாம் இடத்துல இருக்கலாம் குருவுடைய வீட்டில், இப்போ அஞ்சாம் இடத்துல இருந்தால் கூட சரி, இது வந்து உடல்நல தொந்தரவுகளை கொடுத்துருக்கும். இப்போ வேலை செய்கிறவங்களுக்கு நிறைய பேருக்கு ப்ராப்ளத்தை கொடுத்துருக்கலாம். அதாவது நாற்பத்தஞ்சு வயசுக்கு மேலே இருக்கு இல்லையா, போன ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஜூலை மாதத்துலேருந்தே வேலையில் கொஞ்சம் பாதிப்புகளை கொடுத்துருக்கலாம். அதாவது விசாக நட்சத்திரக்காரர்களுக்கு கொஞ்சம் கஷ்டத்தை அனுபவிச்சிருப்பீங்க. ஏதோ வேலையில் கொஞ்சம் ஸ்ட்ரகிள் வர மாதிரி, இல்லை வேலையில் பிரச்சனைகள் வர மாதிரி, எல்லாமே ஜனவரியிலேருந்து சரியாகும். இப்போ வேலையில் இருக்கிறவங்களுக்கு எல்லா மாற்றமும் உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் தான். வேலை அதாவது எம்ப்ளாய்க்கு கடனெல்லாம் வாங்கி போட்டிருப்பீங்க இல்லையா, அந்த கடனெல்லாம் இந்த வருஷத்தில் அடையக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதிகப்படியான கடன் இருந்துச்சுனாக்கா எம்ப்ளாய்க்கு அந்த கடன் சுமையெல்லாம் குறையும். உடல்நல தொந்தரவுகள், இது பெரும்பாலும் அஷ்டமாதிபதி தசை. நிறைய பேருக்கு வந்து திடீர்னு வேலை போவோம், திடீர்னு வேலை கிடைக்கும், அது மாதிரி திடீர் திடீர்னு நடக்கும். அது மாதிரி திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள், எட்டாம் அதிபதி தசை இல்லையா, அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் சரி. இன்னொன்று பூர்வீக சொத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் சால்வ் ஆகும். பூர்வீக சொத்து, உயில் சொத்து, இது மாதிரி சொத்தெல்லாம் கிடைக்கும். லாட்டரி யோகத்தையும் ஒரு சில பேருக்கு கொடுக்கும் இந்த சுக்கிர மகாதசை அப்படிங்கிறது. அஷ்டமாதிபதி ராசியாதிபதி இவரே எட்டாம் அதிபதியாக வர்றதுனால, ஆயுள் காரகனாக வர்றதுனால, அதாவது ஆயுள்னாக்கா ஆயுள் பாவத்துக்கு எட்டாம் இடம் அப்படின்றதுனால இது வந்து ஒரு சில பேருக்கு அந்த உடல்நல தொந்தரவு அது இது ஏதாவது ஒன்று கொடுத்துட்டே வரும். இது வந்து பெருசாக சொல்ல முடியாது. உங்களுக்கு மருத்துவ செலவுகள் இருந்துச்சா அது கம்மியாகும். இது வந்து நான் இன்னும் தொழிலுக்கு சொல்லலை, தொழிலுக்கு நான் சொல்கிறேன். ஏன்னா வேலை செய்கிறவங்களுக்கு வந்து மெயினாக நிறைய ப்ராப்ளம் எல்லாம் இருக்குது. தொழில் செய்கிறவங்களை விட வேலை செய்கிறவங்களுக்கு நிறைய ப்ராப்ளம் இருக்குது. அந்த கடன் பிரச்சனை, கடன் சுமை, இது எல்லாமே இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு தீர்வுக்கு வரும்.
மனசு ரீதியாக இருக்கக்கூடிய பாதிப்புகள் விலகும். புதுசாக ஒரு சொத்து வாங்கக்கூடிய யோகம், புதுசாக வந்து ஒரு ப்ராப்பர்ட்டி ஏதாவது ஒன்று வாங்கக்கூடிய யோகத்தை கொடுக்கும் இந்த ஆண்டு. ஏன்னா குரு வந்து ரெண்டாம் இடத்தை பார்க்குறார், ராசிக்கு ரெண்டாம் இடத்தை உங்களுக்கு பத்தாம் இடத்துல இருந்து. இன்னொன்று ராசிக்கே இப்போ பார்வை இருக்குது. கிட்டத்தட்ட ஜனவரி மாதத்துலேருந்தே உங்களுக்கு நல்லா இருக்கும் அப்படின்னு எடுத்துக்கலாம். மனசு தெளிவாக இருக்கும். இன்னொன்று தொழில் செய்கிறவங்களுக்கும் நல்ல ஒரு வளர்ச்சிகள், இந்த இடம் வாங்கி போடுறது அது மாதிரி. ஒரு சில பேர் வந்து வீடு கட்டி குறையா நின்றுச்சுன்னு வச்சுக்கலாம், அதெல்லாம் குறையெல்லாம் நிவர்த்தி ஆகும். நிறைய மாற்றங்கள் இது பின்னாடி வரக்கூடிய தசை அப்படிங்கிறதுனால என்னன்னா இந்த சுக்கிர தசை அஷ்டமாதிபதி தசை இல்லையா, அந்த ராசிக்கு நிறைய மனக்கசப்புகளை கொடுக்கும். சொந்த பந்தங்கள் ரீதியாக மைண்டு வந்து டிஃபரன்ஷனல் அதிகமாக இருக்கும். அதாவது மன அழுத்தத்தை அதிகமாக கொடுத்துட்டே இருக்கும். ஒரு சில முடிவுகளை தெளிவாக எடுக்க மாட்டீங்க. தெளிவான எடுக்க முடிவுகள் வந்து கூட தடுமாற்றங்களை கொடுக்கும். ஒரு சில பேருக்கு வந்து குடும்பத்தில் கூட குழப்பங்களை கொடுத்துட்டே இருக்கு அந்த சுக்கிர மகாதசை அப்படிங்கிறது. நிறைய உங்களுக்கு ஞாபக சக்தி எல்லாம் நிறைய இருக்கும். ஏன்னா அஷ்டமாதிபதி தசை அப்படின்றதுனால நிறைய உங்களுக்கு ஞாபகத்தை வச்சுட்டே இருப்பீங்க, எல்லாத்தையுமே சொல்லுவீங்க, பழைய கதை எல்லாமே சொல்லுவீங்க. அது மாதிரி இது வந்து தொழில் செய்கிறவங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா, இப்போ ஆறாம் இடத்துல சனி வந்துட்டாரு. இந்த ஆறு ஏழு எட்டுல தசை சரியில்லைன்னா கொஞ்சம் ப்ராப்ளத்தை கொடுக்கும். இப்போ முதல் பத்து வருஷத்துல இருக்கிறீங்க, சுக்கிர தசை, சுக்கிர புத்தி, சூரிய புத்தி, இது எல்லாமே பத்து வருஷத்துல இருக்கிறவங்களுக்கு நிறைய கஷ்டங்களை கொடுத்துருக்கலாம். அதே லக்கண யோகராக அந்த சூரிய புத்தி எல்லாம் வந்துச்சுன்னு வச்சிங்களேன், அதெல்லாம் ஓரளவுக்கு பரவாயில்ல. இந்த பத்து வருஷம் எனக்கு தெரிஞ்சு அவ்வளோலாம் ப்ராப்ளத்தை கொடுத்துருக்காது. இந்த சனி பகவானுடைய நகர்வுகள் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு நல்லாவே இருந்திருக்கும். பின்னாடி வரக்கூடிய பத்து வருஷம் இருக்கு இல்லையா, அந்த பத்து வருஷத்துல அதாவது சுக்கிர தசை சனி புத்திக்கு பிறகு சனி புத்தி புதன் புத்தி எல்லாமே கன்ஃபார்மாக இது நல்லா இருக்கும். உங்கள் சுய ஜாதகத்தில் வந்து நீங்கள் எவ்வளோதான் கஷ்டப்பட்டிருந்தாலும் சரி, பத்து வருஷத்துல கஷ்டப்பட்டனாக்கா இப்போ அந்த பத்து வருஷத்துல பின்னாடி இருக்கிறவங்களுக்கு நல்லா இருக்கும். இல்லை பத்து வருஷத்துல நான் நல்லா இருந்தேன் அப்படின்னாக்கா இந்த பின்னாடி இருக்கக்கூடிய பத்து வருஷத்துல கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா இந்த சனி புத்தி உங்களுக்கு வந்து யோகம் செய்யக்கூடிய புத்தி தான். என்னை பொறுத்த வரைக்கும் என்னன்னாக்கா முதல் பத்து வருஷத்துல தான் நிறைய கஷ்டத்தை கொடுத்துருக்கும். ஏன்னா இது எடுத்த உடனே நல்லது செய்யாது. அப்போ பின்னாடி எனக்கு நல்லா இருக்குமா? அப்போ கேது தசையை விட இந்த சுக்கிர தசை எனக்கு ஏன் முதல்லயே பத்து வருஷம் எனக்கு நல்லது கொடுக்க மாட்டேங்குது அப்படின்னா, ஏன்னா ஏழரை சனி கிடையாது உங்களுக்கு. ஏழரை சனி இல்லாமல் ஒரு சில வருடங்களாக இருந்தீங்க. அதனால் அந்த பத்து வருடங்கள் அப்படிங்கிறது ஓரளவுக்கு விட்டு வச்சிருக்கேன், நார்மலாக போயிருக்கும். பின்னாடி அந்த பத்து வருடம் இருக்கு இல்லையா, சுக்கிர தசை சனி புத்திக்கு பிறகு அந்த பத்து வருடங்கள் இருக்கு இல்லையா, அது எல்லாமே நல்ல ஒரு மாற்றங்களை கொடுக்கும். நிறைய வந்து இந்த சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள், இந்த உயில் சொத்து வர்றது, அதெல்லாம் நிறைய சொன்னேன் இல்லையா, இதெல்லாம் வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. உடல்நல தொந்தரவுகள், இன்னொன்று நோய் நொடி பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் சரி, மருத்துவ செலவுகள் எல்லாம் கிளியர் ஆகும். தொழிலில் இருக்கிறவங்களுக்கு வந்து அந்த கடன் பிரச்சனை எல்லாம் அந்த இருந்ததுனாக்கா அந்த கடன் பிரச்சனை தீர்வுக்கு வரும். மணியெல்லாம் லாக் ஆயிடுச்சுன்னா அந்த மணியெல்லாம் வரத்துக்கான வாய்ப்பு இருக்குது. உங்கள் சுய ஜாதகத்தில் சனி சரியில்லை, சனி வந்து ஆறு எட்டு பன்னெண்டுல மறைவு ஸ்தானத்தில் இருக்கிறாரு, அப்படி இல்லைனாக்கா வக்ரமாக இருக்கிறாரு, இல்லை வந்து ஜாதகத்தில் சரியில்லாத அமைப்பில் இருக்காருன்னு வச்சுங்களா, அவயோக கிரக நட்சத்திரங்கள், இல்லை ராகு கேதுவோட சேர்ந்து இருக்கிறது, இது மாதிரி எதனா இருந்துச்சுனாக்கா இப்போ அது ப்ராப்ளத்தை கொடுக்கும். ஏன்னா சனி ஆறாம் இடத்துல வந்துட்டாருனாக்கா அந்த பார்வை பதியக்கூடிய இடங்கள்ல இந்த புத்தி நடத்தக்கூடிய கிரகங்கள் எதனா இருந்துச்சுன்னா, இவருக்கே வந்து நட்பு கிரக புத்தி தான். ஏன்னா சனி புத்திக்கு பிறகு புதன் புத்தி, கேது புத்தி எல்லாம் இவரோட நட்பு கிரக அமைப்பில் தான் வந்துடும். அது எப்படியும் அந்த கேது கூட இவரோட நட்பு கிரக வீட்டில் தான் அமரும். அப்படி இல்லை இந்த சுக்கிரனுக்கு மறைவு ஸ்தானத்திலே எல்லாமே இருக்குது, இல்லை இந்த ராசிக்கு மறைவு ஸ்தானத்திலே இருக்குது அப்படின்னாக்கா உங்கள் சுய ஜாதகத்தில் இப்போ தொழில் வேலை வாய்ப்பு கொஞ்சம் கவனமாக இருக்கணும். மறைவு ஸ்தானத்தில் இல்லைன்னா பிரச்சனை இல்லை. சனி பார்வை படக்கூடிய இடங்கள அந்த புத்தி நடத்தக்கூடிய கிரகங்கள் இருந்துச்சுன்னா கொஞ்சம் கோச்சாரத்தில் வரும்போது மட்டும்தான் கொஞ்சம் டிஸ்டர்பை கொடுக்கும், ஏற்ற இறக்கங்களை கொடுக்கும். அதாவது அந்த தொழிலை கொஞ்சம் ஏற்ற இறக்கங்களை கொடுக்கும், இல்லைன்னா உடல்நல தொந்தரவுகளை கொடுக்கும், கடன் பிரச்சனைகளை கொடுக்கும். இது மாதிரி சனி பார்வை படக்கூடிய இடங்கள இந்த கிரக புத்திகள் இல்லை அப்படின்னாக்கா உங்களுக்கு சிறப்பு. இப்போ கோச்சாரத்தில் வந்து நின்னா கூட பரவாயில்ல, பெருசாக உங்களுக்கு அந்த அளவுக்கு எஃபெக்ட் கொடுக்காது. உங்கள் சுய ஜாதகத்தில் இருந்தால் மட்டும்தான். சுய ஜாதகத்தில் இருக்கும்போது சனி பார்க்கக்கூடாது. இப்போ மீனராசியில் இருக்கும்போது மூணு ஏழு பத்தாம் பார்வையில் அது மாதிரி. இப்போ செவ்வாய் இருந்துச்சுன்னு வச்சிங்களேன், இப்போ வீடு கட்டுறது அது மாதிரிலாம் வரும். இருந்தாலும் மணி ஒரு பக்கம் லாக் ஆகும். பண விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க, குடுக்கல் வாங்கல கொஞ்சம் கவனமாக இருங்க இந்த சுக்கரதசையில். என்னதான் இருந்தாலும் சுக்கரதசை பின்னாடி வரக்கூடிய தசை நிறைய பேருக்கு எதிர்பார்ப்புகள் இருக்காது. இதில் வந்து விசாக நட்சத்திரக்காரர்கள் இல்லை அப்படி இல்லைனாக்கா சுவாதி நட்சத்திரம் மூன்று நான்கு பாதங்களில் இருக்கிறவங்களுக்கு ஓரளவுக்கு இந்த வீடியோவை பார்ப்பாங்க. அவங்களுக்கு ஓரளவுக்கு பரவாயில்ல, அது பொருந்தி வரும். மற்றவங்கெல்லாம் அந்த எதிர்பார்ப்பு இருக்காது. வயசான காலத்தில் என்ன வரப்போகுது அப்படின்னு நினைப்பீங்க. என்ன இருந்தாலும் இப்போ தொழிலில் இருக்கிறீங்கன்னா கொஞ்சம் கவனமாக இருங்க. சனி ஆறு ஏழு எட்டில் இருக்கும்போது தசை சரியில்லைன்னா அதுவும் பிரச்சனை கொடுக்கும். தசை நல்லா இருந்துச்சுன்னா ஓகே, ஆனால் கோச்சார ரீதியாக பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு நல்லாவே இருக்குது. இப்போ குருவோட பொசிஷன் நல்லா இருக்குது, மற்ற கிரகங்களோட பொசிஷன்லாம் உங்களுக்கு சிறப்பாக இருக்குது. நல்ல ஒரு வண்டி வாகன மாற்றங்கள், அது இல்லாத இடம் வாங்குறது, இல்லை வீடு கட்டுறது, அது மாதிரி நிறைய உங்களுக்கு சுக்கரதசையில் நல்ல ஒரு வளர்ச்சிகளை கொடுக்கும். இப்போ சுக்கரதசை சரியில்லை அப்படின்ற பட்சத்தில் உங்கள் சுய ஜாதகத்தை செக் பண்ணுறது நல்லது. ஏன்னா அஷ்டமாதிபதி தசை இல்லையா, இப்போ அஷ்டமத்தையே வந்து சனி பார்க்கறார். அஷ்டமாதிபதி தசையில் வந்து ஒரு சில பேருக்கு மன அழுத்தத்தை கன்ஃபார்மாக இந்த வருஷத்தை கொடுக்கும். நிறைய வந்து பார்த்தீங்கன்னாக்கா எப்படி பார்த்தாலும் ஏதோ ஒன்று ஸ்ட்ரகிள் ஆகும். ஒரு சில இடத்துல அவமானப்படுற மாதிரி, ஒரு சில வேலையிலேருந்து பிரச்சனைகள் வர மாதிரி, தொழிலில் பிரச்சனை வர மாதிரி, அது மாதிரி பணம் கொடுத்து லாக்கா வர மாதிரி, இது மாதிரிலாம் பிரச்சனைகளை கொடுக்கும். இப்போ கொடுக்கல வாங்கல இருந்தீங்கன்னா கொஞ்சம் கவனமாக இருங்க. தொழிலில் இருந்தீங்கன்னா கொஞ்சம் கவனமாக இருங்க. உணவு பழக்க வழக்கங்களை கொஞ்சம் கவனமாக இருங்க இந்த சுக்கரதசையில். ஏன்னா துளாராசிக்கு வந்து நல்லா இருக்குது, அப்படி இருக்குது, இப்படி இருக்குன்னு நம்ம சொல்லிக்கலாம். உங்கள் சுய ஜாதகம் சொல்லணும் இல்லையா, சுக்கரதசை சொல்லணும் இல்லையா, இருக்கிற இடத்த பொறுத்து தான் சுக்கிரன் நல்ல ஒரு பலன்களை கொடுக்கும். இந்த துளாராசியில் இருக்கக்கூடிய மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் சுக்கரதசை அப்படிங்கிறது நல்ல ஒரு மாற்றங்களை இந்த காலகட்டங்கள் கொடுக்கும். நன்றி.